ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா kinemasterல video எப்படி edit பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களோட வீடியோவை நீங்களே ஈஸியாக edit பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு kinemaster ஆப்குள்ளே போய்க்கோங்க. நான் போயிட்டு இருக்கேன். இப்போ kinemaster உள்ளே போயிட்டோன்னே இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட யூடியூப் சேனலுக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ்டீன் is to nine இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூணு ரேஷியோ இருக்குது. அந்த ரேஷியோவில் எந்த ரேஷியோ வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. மீடியாவை செலக்ட் பண்ணி பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணணும். இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் இஸ்து விட்டுக்கலாம், எவ்வளோ தூரம் வேணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும் மீடியா, இங்கே லேயர்லேயும் ஒரு மீடியா இருக்கும். நீங்கள் மேலே இருக்க மீடியா வந்து பேக்ரவுண்டுக்கு சூஸ் பண்ணிக்கணும். மேலே இருக்க மீடியாவே சூஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தான் வரும். நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த பேக்ரவுண்ட் உள்ளே உங்களோட வீடியோ வரணும்னு நினச்சிங்கன்னா லேயர் கிளிக் பண்ணி அதில் மீடியா போகணும். நீங்கள் மீடியாவிலே ஃபஸ்ட்டில் இருக்க அந்த மீடியாவிலே போனீங்கன்னா உங்களுக்கு next next one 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 by ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து வரும். இது பேக்ரவுண்ட் மேலே ஒரு வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மீடியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லேயர்னு இருக்குல்ல, அதில் போயிட்டு மீடியாவும் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ இது மேலே வரும். இல்லைனா இந்த ஹார்ட் சிம்பிள் போட்ட பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அதுக்கு அடுத்தபடியாக அந்த வீடியோ வந்துடும். அதனால் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். எதனா புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதுவை நம்ம ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பெருசாக்கிக்கிறோம். பெருசாக்கிட்டு இது ஒரு தேர்ட்டின் செகண்ட் வந்திருக்கு. இந்த வீடியோ பண்ணாவே போதும், உங்களுக்கு நல்லாவே புரிகிற மாதிரியே நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான பேக்ரவுண்ட் சாங் நம்ம செலக்ட் பண்ணுறோம், ஒரு மியூசிக் மாதிரி. இந்த சாங் நம்ம ப்ளே பண்ணால் நம்ம சேனலுக்கு காப்பிரைட் கிளைம் எதனா வந்துடும். அதனால் இந்த சாங் வேணாம்னு நினைக்கிறேன். சரி, இதை டெலீட் பண்ணிட்டலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஒரு டெலீட் ஆப்ஷன் காமிக்கும், அதை கிளிக் பண்ணால் டெலீட் ஆகிடும். ஓகே, நம்ம வேறு எதனா செலக்ட் பண்ணலாம். வேறு எதனா மியூசிக் இருக்கான்னு பார்க்கலாம். உங்களோட கேலரியில் இருக்க மியூசிக் எல்லாமே இதில் காமிக்கும். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மியூசிக் நான் செலக்ட் பண்ணிட்டேன். இந்த மியூசிக் நம்ம பேக்ரவுண்டில் போகலான்னு சொல்லிட்டு ஓகே, ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓகே, இப்போ இந்த சாங்கை வந்து இந்த சாங்கோட செட்டிங்ஸ்லாம் எப்படி edit பண்ணதுன்னு பார்க்கலாம். இதில் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டொன் டூ ஹண்ட்ரட் சவுண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரடில் இருக்கும், நீங்கள் டூ ஹண்ட்ரடாக மாற்றிக்கலாம் எவ்வளோ சவுண்டு வேணும்னா. இதை வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். முன்னாடி உங்களுக்கு தேவையான தேவையானது இல்லைன்னா அதை நீங்கள் முன்னாடி ட்ரிம் பண்ணிக்கலாம். இது செகண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பி பின்னாடி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லைன் மட்டும் எனக்கு தேவை, மிச்சதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டிங்கன்னா பின்னாடி இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ இந்த இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் சென்டர் லைனுக்கு இன்னும் ஒரு டைலாக் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக இருக்க ஆப்ஷன் ஸ்ப்ளிட் அப் அப்படின்னு இருக்குல்ல, அது கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக பிரிஞ்சிடும். இதுக்கு நடுவில் நீங்கள் வேறு எதனா டைலாக்கோ எதனா ஒரு எதனா ஒரு சவுண்டு எஃபெக்ட் கொடுக்கலாம். அந்த சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துட்டு மூணுத்தையும் ஒன்றா கிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
Enemies ahead!
இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் தப்பாயிடுச்சு, முன்னாடி இப்போ edit பண்ணது தப்பாயிடுச்சு, அதை திருப்பி எப்படி முன்னாடி எடுத்துகிட்டு வரது அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் இருக்க செகண்ட் ஆப்ஷன் சர்க்கிள் மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரீவன் வை பின்னாடி வரும். இப்போ நம்ம இந்த சவுண்டுக்கு வாய்ஸ் சேஞ்சர் மாதிரி பண்ணி பார்க்கலாம். பேக்ரவுண்ட் சவுண்டை edit பண்ணுற மாதிரி எப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ அந்த வீடியோவை எப்படி எடிட் எடிட் பண்ணதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இன் அனிமேஷனில் போயிட்டு இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. Slide right, slide left, slide up, slide down அப்படின்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு செமையாக இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய ஆப்ஷன் இருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா அதோட நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம செகண்டும் வச்சுருக்கலாம். எவ்வளோ செகண்டில் கீழேருந்து அந்த வீடியோ மேலே வர்றதுக்கு ஆகணும் அப்படின்னு நீங்கள் செகண்டும் வச்சுக்கலாம். ஸ்பீடாகவும் வர வைக்கலாம், ஸ்லோவாகவும் வர வைக்கலாம். இதை edit பண்ண edit பண்ண உங்களுக்கே பழகிடும். செம ஈஸியாகவே நீங்களே சூப்பராகவே edit பண்ணுவீங்க. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது, நீங்களே கற்றுக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாவே நீங்களே கற்றுக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஒரு வீடியோவை மாசாக edit பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணி கற்றுக்கோங்க. உங்களோட ப உங்களோட ஃப்ரெண்ட் பர்த்டேக்கெலாம் நீங்களே edit பண்ணி, நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேணாம், இந்த மாதிரி நீங்களே edit பண்ணி உங்களோட ஃப்ரெண்டுக்கு விஷஸ் பண்ணலாம் இதை வச்சு.
நம்ம நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எப்படி டெம்ப்ளேட் ஆட் பண்ணதுன்னு சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த வீடியோலாம் போட சொல்ல உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். உங்களுக்கு kinemasterல வேறு எதனா டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு டெம்ப்ளேட் வீடியோ எதனா வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கன்ஃபார்ம் அதுக்கான வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கான வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறேன். இப்போ நான் edit பண்ணுற வீடியோவே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே நான் எப்படி edit பண்ணுறேன். சிம்பிளாக தான் edit பண்ணுறேன். அதுவே உங்களுக்கு நீங்கள் இன்னும் நல்லா ஓ எஃபெக்ட்லாம் போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பேக்ரவுண்டில் ஒரு ரெயின் வர மாதிரியும் ஹார்ட் வர மாதிரியும் நிறைய நிறைய எஃபெக்ட்லாம் இருக்குது. அதுக்குன்னு டெம்ப்ளேட் டவுன்லோட் பண்ணணும். அதுக்கான வீடியோவை நான் கூடிய சீக்கிரத்தில் போடுவேன். மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இன் அனிமேஷன் அப்புறம் அவுட்டர் அனிமேஷன், இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுதான் நம்ம வீடியோவே அப்படியே வேறு லெவலில் மாற்றும். அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா செமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எப்படி தெரியுது பாருங்கள். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. கீழே போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும் போயிட்டே இருக்கலாம். நிறைய ஒரு ஒரு பத்துக்கு மேலே ஆப்ஷன் அது நிறைய இருக்குது. அதை செகண்டில் வச்சிங்கன்னா எவ்வளோ செகண்டில் அது ஒர்க் ஆகி முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரோமோ கீ. அது வந்து நம்ம டெம்ப்ளேட் வச்சுருப்போம்ல, டெம்ப்ளேட் யூஸ் பண்ண சொல்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேக்ரவுண்டில் க்ரீன் கலரில் டெம்ப்ளேட் இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வச்சிங்கன்னா செமையாக இருக்கும். இது வந்து கலர்ஃபுல்லான காமிக்கிறதுக்காக இந்த டெம் இந்த ஆப்ஷன் இருக்குது. இதை வச்சு நம்ம டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணி நம்ம அது கலர்ஃபுல் எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராப்பிங். இதை வச்சு நம்ம ஒரு வீடியோவோட லென்த்தை வந்து எவ்வளோ சைஸில் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து ரிவர்ஸில் வர மாதிரி இருக்கும். முன்னாடி இப்போ போயிட்டுருக்க பைக்கை வந்து பின்னாடி எப்படி வர மாதிரி தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபான்னு இருக்குல்ல, அது வந்து நம்ம வீடியோவோட பிரைட்னஸை குறைக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஒரு டெக்ஸ்ட்டு பண்ணுறேன். நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களோட சேனல் நேம் வந்து சைடில் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க சேனல் நேம் இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீடியோக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட ஃபாண்ட்டு அப்புறம் அந்த ஃபாண்ட் அந்த டெக்ஸ்ட்டோட கலர்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஆல்ஃபாவை செலக்ட் பண்ணிப்பாங்க. இது இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்லாம் மாற்றி மாற்றுற இதுவும் இருக்குது. இந்த மாதிரி மாற்றிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாவை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆல்ஃபாவில் எவ்வளோ நூறு பர்சன்டேஜ் இருக்கும், அதை கம்மி படுத்திட்டே வந்தீங்கன்னா அதோட கலர் பார்த்தீங்கன்னா மக்களாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதே சேம் மெத்தட் தான் வீடியோவிலையும் இருக்கும். வீடியோவையும் அப்படியே நம்ம ஒரு பிரைட்னஸ் குறைச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி தான் நிறைய யூடியூப் சேனலில் அவங்களோட சேனல் நேம் வந்து இந்த மாதிரி ஆல்ஃபாவில் கம்மி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு எந்த பிளேஸில் வேணும்னு நினச்சாங்களோ அந்த பிளேஸில் வைப்பாங்க. நல்லாயிருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதனால தான் அந்த மாதிரி பண்ணி வைப்பாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்கள் ஃப்ரெண்டோட ஃபோட்டோலாம் வச்சு நீங்கள் edit பண்ணினீங்கன்னா, நீங்கள் அந்த ஃபோட்டோக்கு மேலவே உங்களோட விஷஸ் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் சொல்லிக்கலாம். பார்த்தீங்கன்னா கீழே இந்த ஆல்ஃபா நம்ம சொல்லியிருந்தது அந்த வீடியோவோட பிரைட்னஸை கூட குறைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலர் ஃபில்டர் அப்படின்னு இருக்குது. இதிலே நம்ம அந்த வீடியோவோட கலரை வந்து நம்ம மாற்றலாம். இதில் நிறைய ஃபில்டர்லாம் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃபில்டர் இருக்குது. Black and white filter கூட இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சேஞ்சர் அது பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ அது எப்படின்னா நம்ம ஒரு வீடியோவிலேருந்து ஆடியோ மட்டும் தனியாக எடுக்கலாம். அதுதான் அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோன்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள், நான் ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணுறேன். அந்த வீடியோவிலேருந்து ஆடியோ மட்டும் எடுத்துகிட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடலான்னு இருக்கேன். பாருங்கள், நமக்கு தேவையான வீடியோவில் ட அந்த ஆடியோ மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள்,
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
இந்த வீடியோவிலேருந்து நம்ம அந்த ஆடியோவை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேக்ரவுண்டில் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண சாங்கை மியூட் பண்ணிக்கிட்டோம்.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
இப்போ இந்த வீடியோலேருந்து ஆடியோ மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ அப்படின்னு பண்ணிட்டோம்னா ஆடியோ மட்டும் தனியாக வந்துடும், வீடியோ தனியாக இருக்கும். அதனால் நம்ம வீடியோ டெலீட் பண்ணிக்கலாம். வீடியோ அந்த ஸ்க்ரீனில் தெரியாது. இப்போ தெரிகிற வீடியோ வந்து நம்ம எடுக்க போகிறோம்.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பக்கத்தில் லெஃப்ட் சைடில் டெலீட் ஆப்ஷன் இருக்கும், அதை டெலீட் பண்ணிக்கலாம்.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆடியோ மட்டும் ப்ளே ஆகும். நமக்கு பிடிச்ச வீடியோவில் அந்த ஆடியோ ப்ளே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே டைலாகை ரெண்டு டைம் நம்ம எப்படி காப்பி பண்ணது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதில் காப்பி பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு அதை டூப்ளிகேட் பண்ணுற ஆப்ஷன் இதில் இருக்குது. அதில் டூப்ளிகேட் பண்ணோன்னா அதேமாரி இன்னொரு காப்பி வந்திருக்கும் கீழே. அதை நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அது ரெண்டு டைம் கேட்கும். ஆடியோ செலக்ட் பண்ணிவிட்டு த்ரீ டாட் டச் பண்ணி டூப்ளிகேட்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கீழே இன்னொரு ஆடியோ அதேமாரியே வந்துடும். இதை நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதனால் ஒரே சவுண்டை டபுள் டைம் கேட்கலாம்.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
உங்களுக்கு தேவையான டைட்டில், கலர்ஃபுல்லான எடிட்டிங்லாம் முடிச்சிட்ட உடனே மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும்.
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
அந்த ஏரோ மார்க் கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து அவுட்புட் வெளியே வந்துடும், உங்கள் கேலரிக்கு வந்துடும் சேவ் ஆகி. இப்போ அதை எப்படி பண்ணத்துன்னு பார்க்கலாம் வாங்க. மேலே ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஏரோ மார்க் மாதிரி மீடியாவுக்கு பக்கத்தில், அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடியோ எல்லாத்தையும் edit பண்ணி முடிச்சுட்டு அது கொடுக்கணும்.
video edit பண்ணி முடிச்சுட்டு உங்களோட ஆடியோலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஏரோ மார்க்கை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஹெச்டி செவன் டுவெண்ட்டி பின்னு இருக்கும், எஸ்டி ஃபைவ் ஃபிஃப் ஃபைவ் ஃபார்ட்டி பின்னு இருக்கும். இதில் எங்கே எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எம்பி இங்கே யூஸ் ஆகும். இங்கே இந்த வீடியோவோட மொத்த குவாலிட்டி ஃபோர் எம்பின்னு காமியிருக்கு இங்கே கீழே. அதனால தான் சீக்கிரமாக வந்துடுச்சு. எக்ஸ்போர்ட் ஆச்சுன்னா நம்ம கேலரிக்கு இந்த வீடியோ வந்துடும். இப்போ நான் கேலரியில் போய் பார்க்குறேன் பாருங்கள். இப்போ வாங்க கேலரிக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோக்குள்ளே போயிட்டு உடனே
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
என்னைக்காவது சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்னு தோணியிருக்கா?
இதெல்லாம் எவனாவது இத்து போன.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் video edit பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.